நான் இன்றைக்கி வந்து நாவல் பழத்தில் ஜாம் செய்ய போகிறேன். இப்போ வந்து நாவல் பழம் சீசனுங்கிறதுனால இந்த பழத்தை வாங்கி நம்ம வீட்டிலே ஜாம் செய்யலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ நாவல் பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து அரை கிலோ பழத்தை வந்து நான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஜாம் செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நான் எதுக்காக நாட்டு சர்க்கரையில் செய்கிறேன் அப்படின்னா, சுகர் பேஷண்ட்லாம் நம்ம இதை சாப்பிட்லாம். அந்த ஜே ஜாமை வந்து நாவல் பழம் வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. அதனால் சர்க்கரை சேர்த்து செய்யாமல் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறேன் இன்றைக்கி ஜாமு. அப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம், அப்புறமா ஒரு ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா சுத்தமான தேன் எடுத்துருக்கிறேன். அப்புறமா தண்ணி ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த நாவல் பழத்தை வேக வச்சுக்கலாம். நாவல் நாவல் பழத்தை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாவல் பழத்தை வந்து நல்லா வேக வச்சு அது நல்லா வெந்துச்சுன்னா அந்த நாவல் பழத்திலோட விதை எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், நல்லா வெந்துச்சு. இப்போ அதில் உள்ள விதை எல்லாம் இப்படி தனித்தனியாக வந்துச்சு. இறக்கி நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். விதை ஒரு விதை இல்லாமல் தனியாக எடுத்து நமக்கு ஒரு விதை இருந்து அதில் அரைச்சா கூட தோப்புத்தன்மை கொடுத்துரும். பாருங்கள், நல்ல ஒரே விதை இல்லாமல் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஆ இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாய் வச்சாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பு தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது வந்து நல்ல ஜாம் பதத்துக்கு வர வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம்.
நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் அது மெல்ட் ஆகி கொஞ்சம் கிரேவி மாதிரி தண்ணி பதத்துக்கு வந்துருக்கு. ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சு கிண்டுவோம். கிண்டிகிட்டே இருங்க. நம்ம அதை கிண்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ லைட்டாக எடுத்து வச்சுருக்கிற ஒரு பிஞ்சு அந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோன்னா கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். கொஞ்சம் ஒரு பிஞ்சு அளவு மட்டும். இப்போ எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து நல்ல புளிப்பு தன்மை, அந்த இனிப்பு துவப்பு தன்மை எல்லாம் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாலஞ்சு மாதம் கெட்டு போகாமல் அப்படியே வச்சு சாப்பிடலாம். இப்போ வந்து ஜாம் ரெடி ஆயிடுச்சான்னு நம்ம பார்க்குறதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டு பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு அது பாருங்கள் நல்லா அப்படியே இருக்கும். இதுதான் நல்லா கரெக்டான பக்குவம். இப்போ ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆற வச்சுட்டு தேன் கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள் கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன் கலந்துக்கலாம். தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தேன் கலந்தோன்னா நல்ல செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேன் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஜாமை வந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ப்ரெட்டில் ஜாமை தடவி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெட்டு வந்து ப்ரெட்டில் வந்து ஜாம் எல்லாம் தடவியாச்சு. இப்போ இதே மாதிரி நீங்கள் வீட்டில் இந்த ஜாம் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.